அந்த ஃபர்ஸ்ட் லுக்ல அந்த சாட்டை வச்சு நின்னார் பாத்தீங்களா? இந்த சாட்டை எங்கெங்க சோழம் அப்படின்னா ஊழல் பண்ணவங்க எல்லாம் வேட்டை பண்றது ஃபர்ஸ்ட். ஓகே, அவங்கள சாட்டையால் உரிக்க போறாரு அப்படின்றது அது. அன்னைக்கு அவர் எங்க வீட்டு பிள்ளை, இது நம்ம வீட்டு பிள்ளை. விஜய் வந்து ஒவ்வொரு வீட்லயும் நம்ம வீட்டு பிள்ளையா தான் பார்ப்பாங்க சார். 4 பேர் 5 பேர் இருந்தா 2 பேர் 3 பேர் ஃபேன்ஸா தான் இருக்காங்க. ஈவே ராமசாமியை வச்சு சீமான் ஒண்ணு பண்றாரு, அதுக்கு கவுண்டர் கொடுக்கறதுக்கு டிஎம்கே ஒண்ணு பண்ணும். இதெல்லாம் எடுபடாது. ஓட்டா எடுபடுமா? அதான மெயின். ஓட்டா எடுபட்டு நீ கோட்டைக்கு போவியானா இதெல்லாம் எடுபடாது. இதெல்லாம் சும்மா ஒரு டைம் பாஸ். ஓட்டாக இது மாறி கோட்டைக்கு போற ஒரே தகுதி திரு விஜய் அவர்களுக்கு தான் இருக்கு. நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து சிஎஸ்கேன்னு சொல்லுவாங்கல்ல, சிஎஸ்கே தூக்கி தள்ளி வச்சுட்டு டிவிகே டிவிகேன்னு கத்துவாங்க. நிச்சயமா 6 யாரு இது வரைக்கும் அடிச்சிட்டு இருக்கா? இது வரைக்கும் யாரு சார்? எனக்கு தெரிஞ்சு 30 வருஷமா 6 அடிச்சிட்டு இருக்காரு. 6 4 மட்டும்தான் அவருடைய பேட்ல இருந்து பறகுது. அதாவது பீக்ல இருந்து மக்கள் அவரை பிக் பண்ண போறாங்க. அவர் பீக்ல இருந்தாரு, அதனாலே மக்கள் அவரை பிக் பண்ண போறாங்க. 234 தொகுதியில இருக்கிற பசங்களை கூட்டு வந்து சொந்த செலவுல அவ்வளவு அவர் பண்ணும்போது மக்கள் மேல் கருணை உள்ள ஒரு தலைவர்னு தெரியுது. ஜனங்களுக்கான நாயகன்னு அப்பவே தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
thalapathy 69 vijay படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வந்திருக்கு. ஜனநாயகன் பேர் வச்சிருக்காங்க. எப்படி சார் இருக்கு பாத்தீங்களா?
நல்ல டைட்டில். திரு விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு ஜனங்களை நம்பி வர்றதுக்கு ஏத்த ஒரு டைட்டில் வச்சிருக்கிற வினோத் அவர்களை பாராட்டிய தீரணும். அருமையான டைட்டில். இப்போ கால சூழ்நிலைக்கு ஏத்த டைட்டில் என்னன்னா சார், ஜனங்களை நாயகமாக மதிப்பதுதான் ஜனநாயகம். எப்படி ஒரு நபிகள் நாயகத்தை நம்ம வணங்குறோமோ அதே மாதிரி ஜனங்களை நம்ம நாயகமா வச்சு வணங்குறது தான் டெமோக்ரஸி. ஓகே, ஒரு சுதந்திர நாடு. அந்த வகையில பாத்தீங்கன்னா ஜனநாயகத்தை முன்னிலைப்படுத்தி தான் இந்தியாவுடைய அரசியல் அமைப்பு. ஆனால் சமீபத்துல குறிப்பா இந்த திராவிட தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா ஜனநாயகம் போய் பணநாயகமாய் போச்சு. பணம் இருந்தால் நீங்க வெற்றி பெறலாம், மக்கள் கிட்ட ஓட்ட வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு மக்களை தள்ளியத முதல் முறையா நீண்ட நாட்களுக்கு பிறகு, காமராஜுக்கு பிறகு அதை உடைக்க போவது திரு விஜய் அவர்கள். மக்களுடைய சக்தியில காசு இல்லாம ஜனங்களை நாயகனாக மாத்த ஒரு நாயகன் வருகிறார். அந்த நாயகன் திரு விஜய். அதனால இந்த ஒரு நேரத்தில் நான் வினோத்தையும் பாராட்டுறேன். ஆஸ் அ டைரக்டரா கால சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி ஒரு டைட்டில வச்சதுக்கு நான் அவரை பாராட்டணும். ரெண்டாவது, இப்ப சமீபத்துல அவர் வந்து எல்லாரும் மீட் பண்ணாரு 19 அப்ப வந்து சொன்னாரு, நான் ஜனங்களை நம்பிதான் வரேன், உங்களை நம்பிதான் வரேன் அப்படின்னு சொல்லும் போது அவர் முழுக்க முழுக்க தமிழ் மக்களை ஜனங்களை நம்பி ஒரு நாயகன் வருகிறார்.
ஆமா.
அந்த நாயகனை ஜனநாயக முறைப்படி மாபெரும் வெற்றி அடைய வைப்பார்கள், படத்தையும் வெற்றி அடைய வைப்பார்கள். அந்த டைட்டிலுக்கான படத்தையும் வெற்றி அடைய வச்சு மணிமகுடமா ஜனநாயகம் மீண்டும் தமிழ்நாட்டில் ஒரு நாயகன் மூலமாக மீட்டெடுக்க போவது உறுதி 2026. அப்புறம் எனக்கு அதுல வந்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, அந்த ஃபர்ஸ்ட் லுக்ல அந்த சாட்டை வச்சு நின்னார் பாத்தீங்களா, இந்த சாட்டை எங்கெங்க சுழலும் அப்படின்னா ஊழல் பண்ணவங்க எல்லாம் வேட்டை பண்றது ஃபர்ஸ்ட். ஓகே, அவங்கள சாட்டையால் உரிக்க போறாரு அப்படின்றதுதான் அது. நீங்க எங்க வீட்டு பிள்ளைன்னு ஒரு படம், அந்த படத்துல எனக்கு சின்ன வயசுல ஞாபகம் இருக்கு, அவரை அடிச்சிருவாங்க. யாரோ எம்ஜிஆரை வந்து நம்பியார் அடிச்சுவாரு. அடிச்ச உடனே திருப்பி எம்ஜிஆர் அடிப்பாரு, டோட்டல் தேட்டர் கிளியும். ஏன்னா அந்த எம்ஜிஆர் அடி வாங்கிட்டே இருந்த எம்ஜிஆர், மக்கள் அடி வாங்கி கொண்டே இருக்கிறார்கள். இப்ப மக்களோட சார்பா ஒருத்தர் சாட்டை எடுக்க போறான் அப்படின்றதுதான் மீனிங். திருப்பி எம்ஜிஆர் என்ன பண்ணுவாருன்னா, கமான் அப்படிம்பாரு, ரெண்டாவது வாட்டி அடி அப்படிம்பாரு. நம்பியார் அப்படியே வெடம் எடுத்து போய் வெறுப்பாய் போய் சாட்டை எடுத்துட்டு வருவாரு. அந்த சாட்டையை புடுங்கி அடிப்பாரு, தேட்டர்லாம் கிளியும். அது இப்ப போட்டாலும் அதே ரெஸ்பான்ஸ் இருக்கும். ஏன்னா மக்களுக்கு வந்து அந்த வேகம் எல்லாருக்குள்ளயும் இருக்கு இல்லையா? அது மாதிரி அந்த போட்டோவை பார்க்கும்போது எனக்கு எங்க வீட்டு பிள்ளை சிவாஜி, ஐ மீன் எம்ஜிஆர் தான் ஞாபகத்துக்கு வந்தாரு. அன்னைக்கு அவர் எங்க வீட்டு பிள்ளை, இது நம்ம வீட்டு பிள்ளை. விஜய் வந்து ஒவ்வொரு வீட்லயும் நம்ம வீட்டு பிள்ளையா தான் பார்ப்பாங்க சார். 4 பேர் 5 பேர் இருந்தா 2 பேர் 3 பேர் ஃபேன்ஸா தான் இருக்காங்க. ஓகே, ரொம்ப ரேர் இல்லாத ஒருத்தர் குடும்பத்தை நீங்க போய் பாத்தீங்கன்னா ரொம்ப ரேரா தான் இருக்கு நான் பார்த்த வரைக்கும். அதனால அவர் நம்ம வீட்டு பிள்ளை வேட்டை சாட்டையை எடுத்து விட்டார். இந்த சாட்டை எத்தனை பேரை வேட்டை நடத்த போகுதுங்கிறத அடுத்து நம்ம எல்லாரோட எதிர்பார்ப்பு.
நான் ஆணையிட்டால்னு அதுல ஒரு டேக் லைனும் இருக்கே.
போட்டுக்காங்களா? நான் கவனிக்கல.
ஆமா,
சோ அது தலைவர், புரட்சி தலைவருடைய வார்த்தை தான் அது. நான் ஆணையிட்டால் அப்படின்னால அந்த நான் ஆணையிட்டாலுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்கு. என்னன்னா, எம்ஜிஆருடைய பாடல்கள் எல்லாம் வந்து என்ன பண்ணுவாருன்னா, டைரக்டர் யாரோ இருப்பாங்க, ஆனா அந்த ஃபர்ஸ்ட் லைனை ஓகே பண்றது எம்ஜிஆர் தான் இருப்பாரு. ஏன்னா எம்ஜிஆருக்கு he knows the psychology of people. அந்த அடித்தட்டு மக்களுக்கு வந்து அவருக்கு நல்லா தெரியும். அவர் என்ன பண்ணுவாருன்னா, ஒரு பாட்டு ரெக்கார்ட் ஆகி முடிச்ச உடனே அந்த கேசட்டை வந்து ரொம்ப டப்பா செட்ல போட்டு கேட்பாரு. ஏன்னா எல்லார் வீட்லயும் நல்ல செட் இருக்காதுல்ல, அதனால அவர் என்ன பண்ணுவாருன்னா ஒரு டப்பா செட்ல போட்டு கேட்பாரு. போட்டு கேட்டுட்டு அதுலயும் நல்லா இருக்குன்னு ஒருத்தனுக்கு ஃபீல் வந்ததுன்னா இந்த பாட்டு ஓகே. நல்லா ஸ்பீக்கர்ல உங்களுக்கு வந்து 8 இதுல வச்சு சரௌண்டிங்ல வச்சு கேட்டா எல்லா பாட்டும் நல்லா தான் தெரியும். ஆனா சாதாரண அது பாருங்க எம்ஜிஆர் என்ன பல்ஸ். அது மாதிரி அந்த நான் ஆணையிட்டாளுங்கிற அந்த வார்த்தை இருக்கு பாத்தீங்களா, அது வந்து கேட்கிறாரு அவரு, என்னது நான் ஆணையிட்டால்னு ஒரு கேள்விக்குறியா இருக்க, நான் ஆணையிட்டேன் அப்படின்னு சொல்லணும். அது என்னங்க நான் ஆணையிட்டேன், டவுட்ஃபுல்லா இருக்கு.
இதுனா டவுட்ஃபுல்லா இருக்கே.
என்ன உடனே வாலி சொல்றாரு, நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். அங்க நான் ஃபார்மல், அங்க நான் வந்துட்டேன், நான் ஆணையிட்டேன், நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் ஏழைகள் வேதனை படமாட்டார், உயிர் உள்ளவரை ஒரு துன்பம் இல்லை. பிரமாதமா இருக்கும். அதாவது எல்லாரையும் ஒரு ஹீரோ ஆக்குற எம்ஜிஆர் கிட்ட ஏன் இன்னமும் நம்மளால தவிர்க்க முடியலன்னா, அவர் உள்ள இருந்து ஒர்க் பண்ணவர். நீங்க எந்த பாட்டு பாருங்க, குப்பன்னு ஒண்ணு சொல்ல முடியாதுங்க அவரை. படங்க நிறைய முன்ன பின்ன இருக்கும், ஆனா பாட்டுங்க எல்லாமே இன்ன வரைக்கும். இப்ப நான் விஷாலுக்கு போன் பண்ணேன், சும்மா thanks பண்றதுக்காக. வழக்கம் போல போன் எடுக்கல. பார்த்தா எம்ஜிஆரோட ரிங்டோன் தான், நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, அந்த பாட்டு தான். நீங்க கோட்டைக்கு போனீங்கன்னாங்க எல்லாரோட போன் ரிங்கு இதுவா தான் இருக்கும். ஏடிஎம்கே பீரியட்ல நிறைய போவோம் கோட்டைக்கு, பார்த்தா எல்லா ஏடிஎம்கே மினிஸ்டரோட ரிங்டோன் அதுவா தான் இருக்கும். என்னன்னா அந்த எம்ஜிஆர் வாழ்ந்துட்டு இருக்காரு, வாழ வச்சுட்டு இருக்காரு. அது மாதிரியாக எம்ஜிஆர் ஒரு கை வச்சது ரொம்ப பிரமாதமான ஒரு இது. அந்த டைட்டில், நாணய ஆணையிட்டாளுங்கிற வார்த்தை, அந்த போட்டோவோட அந்த லுக்கு எல்லாருமே பார்த்தா சவுத் ஆப்பிரிக்கால இருந்து ஒரு 2 பேர் எல்லாத்துக்குமே அவங்க வந்து வீடியோ போடுவாங்க. எல்லா நம்மளுடைய பாடல்களுக்கு பாத்துறீங்களா, ஒரு பிளாக்ல இருப்பாங்க 2 பேரு, அவங்க வந்து டேக் பண்ணிருக்காங்க இந்த போட்டோவை போட்டு, திரு விஜய் அவர்களோட அந்த போட்டோவை போட்டு உங்களை எங்களுக்கு பார்க்கணும் போல இருக்கு அப்படின்னு கீழே போட்டுருக்காங்க. அது ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. சோ என்னன்னா ஒட்டுமொத்த மக்களின் எதிர்பார்ப்பு என்னன்னா, இப்போ திரு விஜயின் வெற்றி எப்படிப்பட்ட வெற்றி அப்படிங்கிறது தான் இன்னைக்கு அரசியல்ல இருக்கு. சார், இங்க என்ன வேணா நடக்கும். ஈவே ராமசாமியை வச்சு சீமான் ஒண்ணு பண்றாரு, அதுக்கு கவுண்டர் கொடுக்கறதுக்கு டிஎம்கே ஒண்ணு பண்ணும். இதெல்லாம் எடுபடாது. ஓட்டா எடுபடுமா? அதான மெயின். ஓட்டா எடுபட்டு நீ கோட்டைக்கு போய்னா இதெல்லாம் எடுபடாது. இதெல்லாம் சும்மா ஒரு டைம் பாஸ். ஓட்டாக இது மாறி கோட்டைக்கு போற ஒரே தகுதி திரு விஜய் அவர்களுக்கு தான் இருக்கு. நான் இது மக்கள் சக்தியை வச்சு சொல்றேன். உதாரணத்துக்கு சமீபத்துல கிரிக்கெட் முந்தா நேத்து நடந்தது, சேப்பாக்கம் கிரவுண்டு. யார் யாருக்கு மேட்ச் நடக்குது? இல்ல நம்ம இங்கிலாந்துக்கும் நம்மளுடைய T20. அந்த T20 பூரா பசங்க டிவிகே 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 தான் கத்திட்டு இருக்காங்க ஒரு குரூப். நான் பாக்குறேன் நான். சோ இப்ப என்ன பசங்க இறங்கிட்டாங்க. என்னன்னா எல்லா இடத்துலயும் விஜய் அவர்களை பதிய வைக்கணும். ஏன்னா உங்களுக்கு கிரிக்கெட் மேட்ச்ன்றது நீங்க இம்பார்ட்டன்ட், அது நீங்க தவிர்க்க முடியாது. இப்ப இன்னொன்னு தெரிஞ்சுங்க, சேப்பாக்கல மட்டும் இனிமே பசங்க கத்த மாட்டாங்க. எங்கெல்லாம் நம்ம சென்னை மேட்ச் நடக்குதோ, ஏன்னா இப்ப அடுத்து வரப்போகுது இல்லையா, ஐபிஎல் வரப்போகுது இல்லையா, ஐபிஎல்ல இது வரைக்கும் என்ன கத்துவானுங்க, சென்னை டீம் இருக்கு இல்லையா, ஐபிஎல் ஐபிஎல் கத்துவாங்கல்ல.
ஆமா, ஐபிஎல் வரப்போகுது.
இனி டிவிக்கே தான். ஐபிஎல் தூக்கி தூரம் வச்சுட்டு ஐபிஎல்ல சென்னை சிஎஸ்கேன்னு சொல்லுவாங்க. நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து சிஎஸ்கேன்னு சொல்லுவாங்கல்ல, சிஎஸ்கே தூக்கி தள்ளி வச்சுட்டு டிவிகே டிவிகேன்னு கத்துவானுங்க.
ஆமா
ஏன்னா பசங்களை நீங்க பசங்களுக்கு ஒரு மூடு வந்துச்சு, அதை யாராலையும் தடுக்க முடியாது. ஏங்க தோனின்னு ஒருத்தர் யாரோ சம்பந்தம் இல்லாத ஒரு ஆள், அவருக்கு நமக்கு என்னத்த ஏதோ 4 4 அடிப்பாரு, 4 சிக்ஸர் அடிப்பாரு, அதனால எனக்கு என்ன யூஸ் இல்லையா? ஆனால் அவரையே இவன் தலை தூக்கி வச்சு கொண்டாடுறான். ஆனால் எனக்கு ஒருவேளை விஜய் அவர்கள் ஆட்சிக்கு வந்து ஒரு நல்ல ஆட்சியை கொடுத்தா என் வாழ்க்கையே மாறுது இல்ல. அப்ப நான் தலை தோனிக்கு நான் குரல் கொடுப்பேனா, எங்க தளபதி விஜய்க்கு குரல் கொடுப்பேனா ஒரு கேள்வி ரசிகர்கள். இப்ப நான் பேசுறது ரசிகரோட மனோநிலையில பேசுறேன்.
ஆமா,
அதனால வருங்காலத்தில் எங்கு கிரிக்கெட் நடந்தாலும் அங்கே இனிமே தோனி சிஎஸ்கே என்ற குரலை விட தளபதி விஜய் அண்ட் டிவிகே என்ற சத்தம் தான் இனிமே விண்ணொலிக்கும். இது எது வரைக்கும்
சேப்பாக்கம் ஸ்டேடியத்துக்குள்ள கத்தலாம் சார். சேப்பாக்கம் தொகுதி வேற ஒருத்தர்தாச்சே,
இருக்கட்டும். அது என்னன்னா, நீங்க இது வரைக்கும் என்ன அங்க ஒரு நல்ல கேள்வி கேட்டீங்க, என்ன அங்க ஒரு கேம் நடக்குதுன்னா, இஸ்லாமிய மக்கள் அங்க அதிகமா இருக்கிற ஒரு இடம் அது. அதனால நீங்க கலைஞர் பாத்தீங்கன்னா ரொம்ப சேஃபா சேப்பாக்கத்துல தான் நிப்பாரு. அண்ணா நகர்ல ஒரு காலகட்டத்தில் நின்றுட்டு இருந்தாலும் அப்புறம் சேப்பாக்கத்துக்கு டைவர்ட் ஆயிட்டார். காரணம் என்னன்னா, இஸ்லாமிய நண்பர்களுக்கு வந்து எப்பவுமே வந்து ஒரு டிஎம்கே நமக்கு பாதுகாப்பான ஒண்ணு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் மாறும் சார். சார் எப்பவுமே தொடர்ந்து இப்போ யூபியில பாத்தீங்கன்னா தொடர்ந்து மூணாவது முறையா யோகி ஆதித்யநாத் வராப்ல. அதுல முஸ்லீம் ஓட்டு போடாம அவரு, ஏன்னா முஸ்லீம் நல்ல சார், கிட்டத்தட்ட 20% இருக்காங்க சார் அங்க, பெரிய ஸ்ட்ரென்த் உள்ளவங்க. அப்படி இருக்கிறவங்க லேடிஸ் ஓட்டு நிறைய பிஜேபிக்கு விழுது. இப்போ முஸ்லிம்ஸுங்களுடைய இஸ்லாமிய லேடிஸ் ஓட்டு நிறைய விழுது. ஏன்னா லேடிஸுங்களுக்கு சப்போர்ட்டா அவங்க நிறைய பண்றதுனால லேடிஸ் ஓட்டை நீங்க எப்படி போய் தடுக்க முடியும்? அதனால அந்த இஸ்லாமிய நண்பர்களும் போடுவாங்க சார், எனக்கு நீ பாதுகாப்பு தர எனக்கு தொல்லை இல்லைன்னா அவங்களுக்கு என்ன சார்? சார் முதல்ல நாடு நல்லா இருக்கணும். நல்லா கேட்டுங்க. வெறும் நீங்க உட்காந்துக்கிட்டு நான் உட்காந்துக்கிட்டு சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னா மேக்சிமம் இஸ்லாமிய நண்பர்கள் வியாபாரிகள். இந்த வியாபாரம் பண்றதுக்கு கொடுத்து வாங்குறதுக்கு பணப்பொருள் இருக்கணும்ல, நாடு நல்லா இருக்கணும்ல. இன்னைக்கு யூபியில அவ்வளோ பெரிய கிரௌடு சர்க்குலேஷன் சார். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு 1 கோடியில இருந்து 2 கோடி பேர் போறான் வரான், மூவிங்லே இருக்கான். அதுல எத்தனை இஸ்லாமிய நண்பர்கள் வியாபாரம் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப அது ஒரு நாட்டோட வளர்ச்சி தான் ஒரு இஸ்லாமியரோட வளர்ச்சி இல்லைங்களா? அது மாதிரி எதிர்காலத்தில் இஸ்லாமியர்களுக்கு ஒரு நல்லது பண்ற ஒரு விஷயங்களை திரு விஜய் அவர்கள் எடுத்துட்டு வந்துட்டாருன்னு வச்சுங்களேன், அது மாதிரியான ஒரு வாக்குறுதியை தராருன்னு வச்சுங்க, நிச்சயமா சேப்பாக்கத்துல நின்று விஜய் ஜெயிக்கணும். எனக்கு என்ன தெரியுமா இதுல இப்போ சேலஞ்ச் எப்படி இருக்கணும்னா, உதயநிதி ஸ்டாலின் வந்து சேப்பாக்கத்துல நிக்கிறாருன்னு வச்சுங்க, விஜய் அதுல நிக்கணும். இதுதான் சேலஞ்ச். இப்ப நீங்க கேட்ட கேள்வி எல்லாம் சொல்றேன். சேப்பாக்கத்தில் வா மோதி பார்த்துடலாம் உதயநிதி ஸ்டாலினா, ஏன்னா கிரிக்கெட் கிரவுண்ட் இருக்கு, வா போட்டு பார்த்துடலாம்.
யாரு சிக்ஸ் அடிப்பாங்கன்னு சொல்றீங்க?
நிச்சயமா 6 யாரு இது வரைக்கும் அடிச்சிட்டு இருக்கா? இது வரைக்கும் யாரு சார்? எனக்கு தெரிஞ்சு 30 வருஷமா 6 அடிச்சிட்டு இருக்காரு. 6ம் 4 மட்டும்தான் அவருடைய பேட்ல இருந்து பறகுது. ஓகே, உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் லக்கி ஃபெலோ. நல்லா கேட்டுங்க, உதயநிதி ஸ்டாலின் வந்து லக்கி ஃபெலோ. பிறப்பாலேயே ஒரு பெரிய இடத்துல பிறந்து இல்லையா, அது இறைவனோட கிஃப்ட் தான். அது எல்லாருக்கும் கிடைக்குமா என்ன? எல்லாரும் நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பார்த்து போங்க ஆகலாம், ஆனா இறைவன் கொடுத்த வாய்ப்பு அது, அது சும்மாலாம் கிடைக்காது இல்லையா, அது ஏதோ பிளஸிங். ஆனா நான் சொல்ற போட்டி களத்துல நீங்க உதயநிதி ஸ்டாலினை திரு எழுத்து நிக்கிறார்னாலே அல்லுக்கு எழுதுறோம். யோசிச்சு பாருங்க, சேப்பாக்கத்தில் உதயநிதி ஸ்டாலினை எதிர்த்து நிற்கிறார் விஜய், எப்படி இருக்கும்? கன்ஃபார்மா இப்போ நம்ம சொல்லிடலாம் அது என்ன ரிசல்ட்னு. அதனால நீங்க கேட்ட மாதிரி சேப்பாக்கத்தில் மட்டுமல்ல, அவர் திரும்பி பார்க்கும் எல்லா இடத்துலயும் சிக்ஸர் தான். ஏன்னா இளைஞர்கள் கிளம்பிட்டாங்கன்றதை நான் கிரவுண்டை வச்சு பேசுறேன். நான் என்னோட இதுல இருந்து நான் பேசல. ஏன்னா இது வரைக்கும் இது எம்ஜிஆருக்கு நடக்கல, யாருக்குமே நடக்கல. ஜெயலலிதாவுக்கு கத்துனாங்களா? எம்ஜிஆருக்கு அப்ப இல்லைன்னு வச்சுங்களேன். அப்ப வந்து 5 நாள் டெஸ்ட் தான். அதுல வந்து வந்து உட்கார்றதே பெரிய விஷயம். இன்னைக்கு எல்லாம் மாறி போச்சு இல்லையா? இந்த இடத்துல கத்தணும்னா அவனோட இதயத்துல இருந்து கத்தணும். அங்க போய் அவன உதயநிதி ஸ்டாலின் எல்லாம் கத்த மாட்டான், அது நீங்க செட்டப் பண்ணணும். ஆனா விஜய்க்கு அவனா போய் கத்துறான், இதே மாதிரி அஜித் கத்துறான். ஓகே, சோ என்னன்னா எதிர்காலத்தில் இளைஞர்களை முன்னிலைப்படுத்தி தான் சார் எல்லாருடைய வெற்றி தோல்வி எல்லாமே. அந்த இளைஞர்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுல திரு விஜய் அவர்களின் பக்கம், அண்ட் தாய்மார்கள், இந்த 45 வயசுக்குள்ள இருக்கிற லேடிஸ் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வந்து very strong. They want to change and they want to give the chance to mister Vijay. இதை வந்து நம்ம நிறைய இடத்துல நான் விசாரிச்சு, பர்சனலா விசாரிச்சதுல சொல்றேன். அதனால ஜனநாயகன் என்ற இந்த டைட்டில் நாயகனாக 30 வருடம் இருந்து எதிர்கால அரசியலில் குறைந்தது 20 வருடமாக நாயகனாக வலம் வரப்போகும் திரு விஜய் அவர்களுக்கு இந்த டைட்டில் சரியான டைட்டில்.
ஏற்கனவே நாயகன் படத்துல நடிச்ச கமலஹாசனுக்கு அரசியல்ல என்ன நிலைமை வந்துச்சோ அதுதான் ஜனநாயகன் விஜய்க்கும் ஆகும்னு சில பேர் பேசுறாங்களே.
நாயகன்ல ஜனகராஜன் ஒருத்தர் இருந்தாரு, ஜனான்னு ஒருத்தர். அத ஜனா நாயகன் அப்படி படிக்கலாமா? அது மாதிரி இருக்குது. என்னன்னா சார், கமல் சார் வந்து ஓஞ்சதுக்கு அப்புறம் தான் அரசியலுக்கு வந்தாரு. அவர் பீக் எப்ப வந்தாருன்னா, பீக் எப்ப இருந்தாருன்னா சார், எனக்கு என்னோட அறிவுக்கு அபூர்வ சகோதரர் வரைக்கும் அவர் பீக்ல இருந்தார் சார். ரஜினியா கமலா அப்படி இருந்தது. அதுக்கப்புறம் கமல் சார் வந்து ரூட்டை டைவர்ட் பண்ணிட்டாரு. ஒரு கிளாசிக்கல் படம் நடிக்க ஆரம்பிச்சு அவருடைய ஃபேன்ஸுங்களாம் அப்படியே கம்மியாயிட்டாங்க. அதுக்கப்புறம் இடையில இடையில படங்க ஓடும், தேவர் மகன் ஓடும், அவ்வை சண்முகி ஓடும், விஸ்வரூபம் ஓடும், அப்படிதான் ஓடும். ஒரு கண்டினியூ சூப்பர் ஸ்டார் மாதிரி ரஜினி மாதிரி கிடையாது அவர். அப்புறம் என்ன ஆகுதுன்னா, அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது அவர் கிட்டத்தட்ட சினிமாலேயே பூங்காவனம் இந்த மாதிரி ஒரு படம் தூங்காவனம் அந்த லெவல்ல தான் இருக்காரு அவரு.
தூங்கும்
சோ அவர் ஒரு பெரிய நடிகர் கிடையாது, பெரிய அந்தஸ்து இல்லை, கிட்டத்தட்ட பிக் பாஸுக்கு வர நேரம் அது. அந்த நேரத்துல வரும்போது நமக்கு நல்லாவே தெரியுது இங்க ஃபீல்ட் அவுட் ஆயிட்டு இங்க வராருன்னு இல்லைங்களா? நீங்க கம்பேரிசன்லயே இங்க ஃபீல்ட் அவுட் ஆயிட்டு இங்க வரும்போது அதுதான் பேசப்படும், அதுவும் அவருக்கு பேசப்பட்டது. ஆனா இங்க அப்படி கிடையாது. இங்க இன்னைக்கு திரு விஜயோட ஆதிக்கம் வந்து தமிழ் சினிமாவில் மிக பிரம்மாண்ட ஆதிக்கம் இல்லையா?
பீக்ல இருந்து வர்றாரு.
பீக்ல இருந்து வர்றாரு இல்லையா? அதாவது பீக்ல இருந்து மக்கள் அவரை பிக் பண்ண போறாங்க. அவர் பீக்ல இருந்தாரு, அதனாலே மக்கள் அவரை பிக் பண்ண போறாங்க.
ஆனா கமலஹாசனுக்கு அப்படி இல்லை. நாயகன்ற படத்தில் நடித்த நாயகன், அவருக்கு ஜனநாயகத்துக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. ஜனான்ற ஒரு ஜனகராஜ் கூட நடிச்சாரு, அவ்வளவுதான். மிச்சப்படி அவரோட கம்பேர் பண்றதுன்றது நம்ம சும்மா ஒரு என்டர்டைனுக்கு பண்ணலாமே தவிர நீங்க அவரோட எம்ஜிஆர் தான் கம்பேர் பண்ணணும். இன்னொன்னு இருக்கு, எம்ஜிஆர் அளவுக்கு இவர் உயர்ந்தவரானா அது இல்லதான், அது திரு விஜயே ஒத்துக்க மாட்டாரு. ஏன்னா எம்ஜிஆர்ன்றது ஒரு பெரிய கரிஷ்மா லீடர். அவர் கிட்டத்தட்ட 40 வருஷம் வந்து 47ல அவர் மந்திரிகுமார் என்ற படத்துல ஹீரோ ஆகுறாரு. 52 53ல இருந்து திராவிட கட்சி அவரை பிடிச்சி இழுத்துக்குது. அவரும் அண்ணா மேல இருந்த விசுவாசத்துல டிராவல் பண்றாரு, அண்ணாவுக்காக தான் அவர் அப்படியே டிராவல் பண்ணி அங்க பல நல்லது கெட்டதுல அப்ப இருந்தே பார்த்து அவருடைய படங்கள்ல பாத்தீங்கன்னா 58லயே நாடோடி மன்னன் ஒரு படம் இருக்கு. அவர் நடிச்ச எல்லா படமும் அவரு ஹீரோ வந்து கிங்கா தான் வருவார். இப்ப நாடோடி மன்னனை உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து ஒரு சாதாரண ஆளு மன்னன் ஆகிறான்றதான் கான்செப்ட். அது அவருக்கு அப்ப இருந்தா அந்த மனசுக்குள்ள அது ஓடுது. எப்ப இது வந்து 58 1958ல வருது அந்த படம் ரிலீஸ். சிவாஜிக்கு போட்டியா இவர் ஓஞ்சிட்டு வந்துட்டாங்க. சிவாஜியோட வளர்ச்சி எம்ஜிஆர் ஒரு 2-3 வருஷம் ஆஃப் பண்ணி வச்சிருந்தது. அப்பதான் அவர் முடிவு பண்றாரு, நம்மளே டைரக்ட் பண்ணி நம்ம யாருன்னு ப்ரூவ் பண்ணணும்னு. அவர் வந்து கல்கட்டால பார்த்த படம் அது, இங்கிலீஷ் படம் அது, அதை எடுத்து அடிக்கிறாரு, ஸ்ட்ராங்கா உட்காந்துட்டாரு. ஓகே, அதுக்கு அடுத்து அடிமை பெண் படம். அவர் வந்து டைரக்டர் வந்து சங்கர், ஆனா இவரோட ப்ரொடக்ஷனை இவர் தான் டைரக்ட் பண்ணுவார். மேக்சிமம் பாத்தீங்கன்னா எம்ஜிஆருடைய கான்ட்ரிபியூஷன் தான் நிறைய இருக்கும். அதே மாதிரி உலகம் சுற்று வாலிபன், அது மாதிரி எம்ஜிஆரோட கரிஷ்மா வேற. எதிர்காலத்தில் மேபி திரு விஜய் அவர்கள் தன்னை ஒப்படைக்கணும். இது வந்து பியூர்லி சார் ஒப்படைக்கிறது தான் சார். மக்களுக்காக என்னுடைய எண்ணம் எப்போது இருக்கிறது இருந்ததுன்னு வச்சுங்களேன், ஆட்டோமேட்டிக்கா நீங்க அந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. எம்ஜிஆருக்கு இன்னொரு பிளஸ் என்னன்னா ஃபேமிலி கிடையாது அவருக்கு, பசங்க வாரிசு எதுவுமே இல்லை அவருக்கு. அதனால அவர் முழுசா வந்து மக்களை நேசிக்க ஆரம்பிச்சாரு. என்ன கேட்டா விஜய் அப்படியே என் சொத்தை பூரா மக்களுக்கு எழுதி வைக்கிறேன்னு சொல்லலாம். ஏன்னா பையன் இப்போ 10 கோடி சம்பளங்க. முதல் படத்துல ஒரு காரணம் யாரு? திரு விஜய் அவருடைய பையன் டைரக்ட் பண்றாரு. அந்த ஒரே நேம் தான் பிராண்ட். சோ அதுதான் திரு விஜய் அவர்கள் அவருக்கு கொடுத்த சம்பளம். இனிமே அவர் இவரை எதிர்பார்க்கணும் அவசியமே இல்லை. அந்த படம் ஹிட்டுன்னு வச்சுங்க, அவர் எங்கே போயிடுவார்ல. அதனால எதிர்காலத்தில் சொல்ல முடியாது நம்ம யாருமே இது. பட் நம்ம வந்து அவரை செய்வாங்க நம்மளா சொல்லிட்டு இருக்க கூடாது. ஆனால் திரு விஜய் அவர்கள் 234 தொகுதியில இருக்கிற பசங்களை கூட்டு வந்து சொந்த செலவுல அவ்வளவு அவர் பண்ணும்போது மக்கள் மேல் கருணை உள்ள ஒரு தலைவர்னு தெரியுது. ஜனங்களுக்கான நாயகன்னு அப்பவே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. சோ அதனால நிச்சயமா அவர் ஒரு நல்ல ஹெல்பிங் டெண்டன்சியா எதிர்காலத்துல இருப்பார் நம்ம நம்புறோம். ஏன்னா எம்ஜிஆர்ன்றது ஓப்பன், நீங்க யார் போனாலும் அவர் ஒண்ணு அப்படி கையில கொடுத்தா அனுப்புவார். அது எங்க அவர் கத்துக்கிட்டாருன்னா, கலைவாணர் NSKன்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் ரொம்ப பாவம் கஷ்டப்பட்டவர் தான். இருந்தாலும் குடிக்கிற சொம்பு இருக்கு பாத்தீங்களா, அவங்க ரொம்ப கஷ்டகாலம் நான் சொல்றது. அதுல மதுரம் அந்த அம்மா பேர் ஒய்ஃபு. யாரோ ஒருத்தர் கஷ்டத்துல வந்திருக்கான், நிச்சயமா இந்த ஆள் கண்ணு முன்னாடி இது எடுத்து கொடுத்துருவான்ட்டு அந்த அம்மா எடுத்து போய் உள்ள மறைச்சு வைக்கிறாங்க. இவரு என்ன பண்றாரு, இதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த அம்மாவுக்கு ஒரு வேலையை கொடுத்து வெளியே அனுப்பிச்சு எடுத்து கொடுத்து அனுப்புறாரு. அப்படிலாம் ஒரு தெய்வங்கள் வாழ்ந்த ஊர் இது. அதை எம்ஜிஆர் பார்த்துட்டு தான் அப்ப அவரு சொல்றாரு, யாரு, என்எஸ்கே, நீ எதை வேணா வந்து வாழ்க்கையில மற ஞாபகம் வச்சுக்கோ, ஆனா தர்மம் பண்றதை மட்டும் மறந்துடாத, ஏன்னா அதுதான் உன்னை காப்பாத்தும் அப்படிங்கிறதுனாலதான் தர்மம் தலை காக்கும்னு ஒரு படத்துல அதை பண்றாரு அவரு. சோ இதை வந்து அவரு தேவருக்கு தெரியுது இந்த மேட்ரு, தர்மம் தலை காக்குன்னு ஒரு இவர் சொன்னதை அவர்கிட்ட அவர் கேஷுவலா சொல்றாரு. உடனே அவர் என்ன பண்றாருன்னா, இதையே டைட்டில் ஆக்குனா தம்பி கிட்ட உடனே டேட் வாங்கலான்ட்டு அதை வச்சு ஒரு கதை பண்ணி அந்த படமும் சூப்பர் ஹிட் அப்போ. சோ இந்த மாதிரி தர்மத்துக்கு உகந்த ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா எம்ஜிஆர். அது மாதிரி எதிர்காலத்தில் திரு விஜயும் வருவார். ஆனா எம்ஜிஆருடைய நேம் அவர் எடுத்துட்டாருன்றது யாராலும் மறுக்கப்படவோ மாத்தி சொல்லவோ கூட முடியாத ஒரு இடத்துக்கு இப்ப அவர் போய் உக்காந்துட்டாரு. எம்ஜிஆர் மாதிரி ஒரு பரந்த மனமும் அள்ளி கொடுக்கிற குணமும் வருமானது எதிர்காலத்தில் நம்ம எதிர்பார்ப்போம். நிச்சயமா செய்யக்கூடிய ஆளுன்றது நமக்கு தெரியுது.